மேலுக்கும் போவோம்ல மச்சான்.
ஓ மேலுக்கும் போவோம், மேலுக்கும்.
இது மூணாவது தன்சலுக்காக தான் வந்திருக்கிறீங்க.
அதுக்காக வந்து
அதுக்காக தான் வந்தானே. ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு அமைப்பு ஒன்று இருக்குதுங்க. இந்த இந்த யானோட எலும்பு தான் இன்ன இருக்கிறது.
இந்த சிரட்டையை பார்க்க போல மே பதினெட்டு அந்த முள்ளிவாய்க்கால்
ஆ ஓ நண்பன் கடுமையாக ட்ரை பண்ணுறாரு, ஏதாவது ஒரு இடம் கிடைக்குமா உள்ளுக்கு போய் வாங்கலாமாண்டு. பொதுவானது பொதுவானது.
ஸ்ரீலங்கன்ற பொதுவான தானே, நம்ம மனுஷன் தானே ஜாதி மதத்தை பிரிச்சு அது வேற வேற.
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரவட்டக்கல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு வந்துட்டு எங்களோட ஸ்ரீலங்காவில் இருக்கிற பௌத்த மக்களுடைய வெசாக் வெசாக் திருநாள் தான் இன்றைக்கு அவங்களோட பெருநாள் மாதிரி.
வெசாக் நாள் இன்றைக்கு
ஸோ இன்றைக்கு வந்துட்டு அவங்களோட எல்லா பிளேசஸ்லேயும் வந்து நிறைய ப்ரோக்ராமுகள் அப்படி இது நடந்துட்டு இருக்கும், கொடுத்துட்டு இருப்பாங்க.
நடந்து கொண்டு இருக்கும். அந்த தன்சல் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஸோ இன்றைக்கு அவங்களோட இதுகள் வந்துட்டு எப்படி இருக்குது, என்னென்ன அமைப்பில் இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காக தான் வெளியாக இருக்கிறோம். ஸோ போகிற வழியில் வந்துட்டு இருக்கக்குள்ள
வந்த வழியில் கிலா மரம் ஒன்று இருக்கு. இப்போ ஒன்று பார்த்தா பழுக்கலை, இப்போ சின்னது
இருக்குது. ஸோ அப்போ அந்த இடத்துலையே வந்துட்டு உங்களுக்கான இன்ட்ரோவையும் அப்படியே உங்களுக்கு என்ன என்னத்துக்காக போக போகிறோம்ட்டு சொல்லிட்டு போக மட்டும் சொல்லி ரெடி ஆகிட்டு தான் இப்போ வெளியிறங்க போகிறோம்.
போகிறோம்.
ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்டுகள் வந்துட்டு இந்த வீடியோக்குள்ளே வரலாம்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இருக்கலாம்.
ஸோ தொடர்ச்சி வாங்க வீடியோக்குள்ளே.
தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துக்கிறீங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி அம்பாறைக்கு வந்திருக்கிறோம். அம்பாறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு லைன் ஒன்று நிற்கிது.
கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டரில் நிற்கிறேன்
மீட்டரில் வந்துட்டு ஒரு லைன் ஒன்று நிற்கிது. என்ன ஐட்டம் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு சரியாக தெரியாது. நீ கிட்ட போய் பார்த்து தான் போல அங்கே என்ன ஐட்டம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி லைனை கொஞ்சம் பாருங்க. இங்கே அப்படியே போகுது அந்த லைன், அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கு அந்த லைன். சரி, நண்பன் இடையில பூந்து வாங்க போகிறாராம், அடி விழும் உங்களுக்கும்.
நான் இடையில பூந்து வாங்கணும்.
சரி வாங்க கிட்ட போய் பார்ப்போம் என்ன ஐட்டங்கள் வந்துட்டு அவரோட தனுசல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. சரி வாங்க. சரி, இப்போ ரோட்டை க்ராஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்ன, ஏன்னா வாகனங்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. சரி வாங்க பார்ப்போம் என்ன ஐட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஸோ ஃபுல்லாக படுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சுண்டல் கடலை வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை வந்துட்டு இந்தியாக்காரர்கள் சுண்டல் அப்படின்னு சொல்லுவோம், எங்களோட சைடில் கடலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ஃபுல் சனம் தான். நீங்கள் நிறைய நண்பர்கள் வந்து லைனில் நிற்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் நாங்களும் லைனில் தான் நிற்கணும்.
இடையில இடையில போய் தான் வாங்குற ஐடியால அடிக்கு.
ஆனால் நண்பன் வந்துட்டு காட்டு மலர் இடையில போய் வாங்குற அப்படின்னு சொல்லி இருக்கிறான். சரி நானும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாரேன், நீங்கள் என்ன செய்யுங்க வாங்குங்க.
ஸோ மேலுக்கு போய் பார்ப்போம். மேலுக்கு போய் நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்துட்டு ஆட்கள் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, ஃபுல்லாக. என்ன நீங்கள் வந்து வாங்கலையா?
முருங்கலை சரி, நம்மளுக்கு அது அணையணுமே அணையணுமே.
ஆ என்ன இதில் நீங்கள் கில்லிலா?
ஆ அதுதான் நடவு பார்த்துக்கிறீங்க, நடவு பார்த்துக்கிறீங்க.
ஆ நண்பன் கடுமையாக ட்ரை பண்ணுறாரு, ஏதாவது ஒரு இடம் கிடைக்குமா உள்ளுக்கு போய் வாங்கலாமாண்டு. கிடைக்குது இல்லையாக்குமா?
මල්ලි තව බකට් දෙකක් විතර බකට් දෙකක් විතර දාගන්න මෙතන තව බකට් එකකට දාන්න මේ පැත්තේ ඉන්න කට්ටිය එහා පැත්තට යවන්න අපේ කට්ටිය.
ஃபுல் உள்ளுக்கு போக இல்லாத அளவுக்கு இருக்குது. அவ்வளோ சனம் வந்துட்டு குமிஞ்சிட்டு நிற்கிறாங்க. லைனில் வர ஆட்களுக்கு கொடுக்குறதா இல்லை இவட தைக்கிறாங்களுக்கு கொடுக்குறான்னு சொல்லி ஏற்பாடு செஞ்ச டீமே வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஸோ நண்பன் வந்துட்டு மேக்ஸிமம் ட்ரை பண்ணினார்,
என்ன சரி, நாம மட்டும் ட்ரை பண்ணா பரவாயில்ல, நிறைய பேர் ட்ரை பண்ணிக்கிறீங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
கிடைக்குது இல்லை. எல்லாருமே போலியில் வரட்டாம். போலியில் நின்று எடுக்கிற அளவுக்கு இப்போ நேரம் இல்லை, மற்ற மற்ற இடங்களுக்கு போகணும்,
ஏன்னா ஈவினிங் ஆகுறதால இருட்டாயிடுச்சுன்னா மற்ற மற்ற இதெல்லாம் கிடைக்காது.
இருட்டாயிரம் மிஸ் ஆயிரும் என்ன.
இப்படி
ஸோ இங்கே வந்துட்டு கடலை தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நேற்று எங்களோட ஊரில் ஐஸ்கிரீம் கொடுத்துருந்தாங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா வேறு? அப்போ நம்ம வேறு பக்கம் போவோம், வேறு பக்கம் போவோம்.
போய் பார்ப்போம்.
அப்படி இந்த லைனில் நின்று எங்கே மச்சான் நம்ம இந்த சுண்டலை வாங்குற பாருங்களேன், நிற்கிற ஆட்கள் ஃபுல் லைன்.
தப்பிட்டோம் என்ன, அதுக்குள்ளே பொறுத்திருந்த மாட்டா, ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்ட மாட்டா.
ஐயே இந்த நாள் முடிஞ்சிடும் போல.
சரி, ஆள் ஃபுல்லாக நின்று
வார வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துலையும் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பட் என்னன்னு தான் தெரியலை. இவ்விடத்துல என்ன ஐட்டம் செவ்வரிசி கஞ்சி கொடுக்குறாங்களா தெரியாது.
சரியா வாங்க, கொடியை காட்டி நிற்காங்க.
என்னுடைய பார்த்தோம் என்ன ஐட்டம் இவ்விடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இவ்விடத்துல வந்து பிளேண்டியா என்ன ஐட்டம் மச்சான் இது? இந்த ஆ
இந்த வில்வித்து அதால் வர்றது.
ஆ வில்வித்திரியம் அந்த இதால் என்ன குடிச்சு பார்க்க போகிறீங்களா?
ஓ எடுங்களேன்.
ஆ
ஓ
இந்த இடத்துல வந்துட்டு உடனுக்குடன் வந்துட்டு அதை தயார் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுதான் அந்த பூவன்னு நினைக்கிறேன்னா.
තව එක දෙක දෙකක් වුණත් කමක් නෑ බං.
என்ன ஐட்டங்கள்னு செஞ்சாங்க. மே நம்ம மூலம் ஆ வெளிமால் மேற்கனவே வெளிமால் ஆ அதுதான் வந்துட்டு அதுக்குள்ளே போடுற அந்த வெளிமால் அந்த பூ வந்துட்டு அதுதான்.
බෙලිමල්.
என்ன? ஆ ஆ
கிட்டத்தட்ட சிரட்டையை பார்க்க கூட மே பதினெட்டு அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி தின அந்த இதான் பேர் விலங்கு.
ஓ அதான் இருக்குது அவங்களுக்கு என்ன இருக்குது. ஸோ இது எதோட சாப்பிட்றோம் மச்சான்? அண்ணாக்கு சர்க்கரை சர்க்கரை எடுங்க. என்ன இருக்கு சர்க்கரை? என்ன இருக்கு என்ன இருக்கு? ஆ பிஸ்கட் சர்க்கரை எனக்கு வாங்கி எடுங்க, அதையும் வாங்கி எடுங்க சர்க்கரை.
ஆ
ஸோ பாப்போம் என்னென்ன ஐட்டம். ரெண்டு பிஸ்கெட் தானேம்மா, மூணு நாள் தர மாட்டாங்களா? ஆ வெளி ஆ வே ஒரு ஐயாயிரம் ரூபா சொல்லி போட்டு போகிறார்.
இது விளிமல் விளிமல்
வெளிமல் தன்சல் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். என்ன இருக்கிற காய் தான் பார்த்துக்கொள்ளுங்க. ஆ இதிலிருந்து கிடைக்கிற ஐட்டம் தான் இன்னும் இருக்கிறது. சரி பார்ப்போம், நாங்களும் குடிச்சு பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி.
அக்கூர் கட்டி போடியாங்களே யாத்தோடு
ஆ இனிப்பாக இருக்குதா இல்லை அக்குரோடான் சாப்பிடணுமா?
அக்கூரோட சாப்பிடணும். இதுக்குள்ள ஒரு தன்மை ஒன்றும் இல்லை. இதில் கசக்கிற தன்மை இருக்கு.
ம் ஆஹா
நம்மளோட தேயிலைக்கு வந்துக்கிட்டு சீனி போடாமல் குடிச்சா சாயம் அப்படி.
ம் ஓ அப்படி இருக்குது.
ஆனால் நல்ல சிம்மல்லாக இருக்காது.
அதை பூவான்னு சொன்னாங்க, வெளிமல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே,
ஓ வெள் வெளிமலை அந்த வில்வித்திரியம் பூ அது பூ தானே, அதான் நான் நினைக்கிறேன்.
அது எனக்கு சரியாக தெரியாது. ம் அப்போ எனர்ஜி பானம் எங்களுக்கு.
எனர்ஜி பானம்.
ஆ ரைட்.
ஐஸ்கிரீம் எங்கே கொடுக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ ஐஸ்கிரீம் எடுக்கிறது வந்துக்கிட்டு
என்னடா நண்பனுக்கு இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா? ஐஸ்கிரீம் கடையில் வாங்கி சாப்பிட்றலாம், ஆனால் இந்த இடத்துல வந்து அவருக்கு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு ரொம்ப அந்த ஆசை.
இப்படி எடுக்கணும்.
ஆனால் இன்னும் கிடைக்கல.
நான் கிளம்புல இருக்கக்குள்ள வந்துட்டு ஒரு வாரத்தில் நாலஞ்சு வாங்கி எடுக்கிறேனே.
சின்ன வயசில் ஓ சின்ன வயசில் கொழம்புல இருக்கிற டைமில் நாங்கள் லைனில் நிற்கிறோம்.
வா
இப்படி லைனில் நின்று நான் நான் வந்துட்டு ஒன்று இல்லாட்டி ரெண்டு சாப்பிடுவேன்.
சண்டை பிடிக்க எனக்கு ரெண்டு தான் ரெண்டு தான்.
நண்பன் வந்துட்டு விட மாட்டேன். நான் ஒரு ஓரத்தில் குந்திட்டு இருப்பேன். ஒரு லைனில் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே போய் அடுத்த லைனில் நிற்கிறேன். அப்படியே வர அப்படியே சாப்பிட்றோம். அப்படி நாங்கள் செய்கிறது நல்லா ஃபன்னாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌத்த மக்களுடைய தன்சலாக இருந்தாலும் நிறைய முஸ்லீம் மக்கள், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு நிறைய தமிழ் மக்கள் அப்படிங்கிற வந்துட்டு முஸ்லீம் மக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு இதை என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு திருநாள் எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அண்ணன் எங்க இருந்து வாரீங்க? பாண்டூர் தானே? அண்ணன் வந்துட்டு பாண்டூர் வந்து என்ன இதுக்கண்டா நான் வந்து நீங்க
பாண்டிருப்பு அண்ணன் வந்துட்டு பாண்டிருப்புல இருந்து வந்து செஞ்சுட்டு இருக்கு. தன்சலுக்காக தான் வந்திருக்கிறீங்க.
வேற அதுக்காக வந்து
அதுக்காக தான் தானே
போற டைம்லாம் சாப்பிடு சாப்பிடு.
போகிற இடமில்ல. இப்போ நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் படத்தை வந்து உங்களுக்கு தன்சல் கிடச்சிருக்கா இல்லை இது மூணாவது?
இல்ல இல்ல இதோட மூன்றாவது
ஆ ஃபர்ஸ்ட்டுக்கு என்னென்ன கிடச்சிச்சு?
ஃபர்ஸ்ட்டுக்கு அங்கே யோகட் தான் அவரோட.
Yoghurt okay,
அடுத்தது கொண்டகோன்.
ஆ ஐஸ்கிரீம். அந்த ஐஸ்கிரீம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க நாங்களும் போகிறதுக்கு.
நீங்க பிந்திட்டேல போல
ஆ பிந்திட்ட முடிஞ்சா?
நேரத்தில் வேறு பாப்பே.
முடிஞ்சாக்குமா? ரைட். இவங்க வந்துட்டு எந்த எந்த இடம் அண்ணா நீங்கள்? பாண்டிருப்புல இருந்து வந்துட்டு அம்மா அண்ணா எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் அப்படி தான், ஒரு டீம் தான். அவங்க எல்லாரும் வந்துருக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்துட்டு முஸ்லீம் மக்கள் வந்துட்டு தன்சில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் போன மனுஷனா புத்தங்கால பஞ்சல் உண்டு, பெரிய பஞ்சல்.
ஓ
ஆ மலைக்கு மேலே கட்டு மோசமான ஒரு மலைக்கு மேலே ஒரு பன்சாலை ஒன்று இருக்கு புத்தர் இது.
ஆ முன்னாடி போயிருக்கிற அண்ணா போயிருக்கிறீங்களா? எல்லாரும் எல்லாரும் போகலாமா? எல்லாரும் போ எல்லாரும் போகலாமா?
இப்போ அதுக்கு தானே எல்லாம் போக போகிறாங்க. நாமளும் அவங்களோட சேர்ந்து என்ன செய்வோம்?
அப்படியே போவோம்ல.
ஓ
ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ எங்களுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு தான் சிங்களம் தெரியும். சிங்கள மக்களோட பேசுகிற அளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் சிங்களம் தெரியும். பேசி விளங்கலாம். இனி வந்த இடத்துல வந்துட்டு
அது சொல்றேன்னா டிக்கெட் டிக்கெட் தானே வேணா.
அவங்களுக்கும் கொஞ்சம் தெரியும். ஆனால் வந்த இடத்துல எங்களுக்கு ஃபுல்லாக தமிழ் நண்பர்கள் வந்துட்டு கிடச்சிட்டாங்க. அவங்களோட தான் பேசிட்டு நிற்கிறோம். ஸோ அதுவும் இல்லாமல் என்ன நண்பன் அண்ணா கிட்ட கேட்டிருந்தார், மிகப்பெரிய ஒரு பன்சல் ஒன்று இருக்குதான் புத்தங்களை அப்படின்னு சொல்கிற ஒரு பன்சலை. ஸோ அந்த இடத்துக்கு எல்லாரும் போகலாமா? எல்லாரும் அங்கே தான் போயிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் அங்கே போய் அப்படியே போய் அந்த இடத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்ப்போம். இந்த விகாரைக்கு போகிற ரோடை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காடு வழி பாதைன்னு தான் சொல்லணும். அந்த அந்த அளவுக்கு காடு தான் இருக்குது.
காடு தான் ஃபுல்லாக யானை நிற்கிற காடு தான் இது.
ம் ஆனால் இன்றைக்கு வந்து அவங்களோட அந்த வெசாக் பண்டிகை அப்படின்னு சொல்கிறதால நிறைய மக்கள் போகிறாங்க வாராங்க, நிறைய வாகனங்கள் போகுது வருது. ஆனால் ஒரு நார்மலான ஒரு டைமில் நாங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய யானைகள் நிற்கக்கூடிய ஒரு ரோடுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் வரக்குள்ளேயும் இப்போ அந்த அங்கே ஒரு குப்பை மேடு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே ரெண்டு மூணு யானைகள் நின்றதை பார்த்தோம். ஸோ அதை எங்களுக்கு கேமராவில் காட்டிக்கொள்ள எல்லாமே இருந்துச்சு. அது தூரத்தில் நிற்குது யானைகள். ஆனால் அந்த ரோடு வந்துட்டு பார்க்கக்குள்ள எங்களுக்கு விளங்குது ஒரு நல்ல தெளிவான ஒரு காட்டுப்பகுதி அப்படின்னு சொல்லி. ஏன்னா மச்சான்
எவட திறந்து யானை வட்டக்காரங்க மாட்டேன் தெரியா
ஓ ஸோ நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். படத்தில் தான் நிறைய வாகனங்களை பார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நிறைய கடைகளும் வந்துட்டு எடுத்திருக்குது. கொஞ்சம் முன்னுக்கு போங்களேன் பா, மங்காள் என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இதால் தான் போகல மாட்டா திரும்பி மறுபடியும் வந்து போவோம். ஸோ அந்த இடத்துக்கு அந்த புத்தங்களை அப்படின்னு சொல்கிற அந்த விஹாரைக்குரிய மெயின் பிளேஸுக்கு நாங்கள் வந்துட்டோம். மூணு நாலு இடத்துல மக்கள் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறாங்க.
அவங்களுக்கு தெளிவாக இதால போறேன்னு விளங்குது இல்லை,
எங்களுக்கு எதால் போகிறோன்னு சரியாக தெரியலை. ஒரு வேளை எல்லாம் ஒரு இடத்து தான் போகுதான்னு சரியாக தெரியாது, கேட்டு கேட்டு தான் போகணும்.
போகுதா
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இறங்கினதும் அப்படியே எங்களை நிறைய ஷொப்புகள் வச்சுருக்கிறாங்க, கடைகள் அப்படியே வச்சு இவிடத்த வியாபாரம் நடந்துட்டு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இவிடத்த ஸ்வீட் கடை, அதே மாதிரி இங்கெல்லாம் வந்துட்டு பாப்கார்ன் கடைகள், அதே மாதிரி வடை, அதுக்குரிய கடைகள் எல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சரி மச்சான், நாங்கள் அப்படி என்ன செய்வோம், உள்ளுக்கு போவோம்ல?
ஓ கேட்டு தான் போகணும்.
ஆ
என்னதுக்கு அந்த இது இது என்ன வழங்குது?
எது ஆ ரைட், நாங்கள் மேலுக்கு போய் பார்ப்போமே. இல்லை இவ்விடத்துல நின்று காட்டுறாரா? இவ்விடத்துல அந்த அவங்களோட இது பனசெல்லாம் வந்துட்டு உயரத்தில் தான் இருக்குதாங்க பாருங்கள். அண்ணா அண்ணா அந்த அந்த உயரத்தில் தான் இருக்குது, மலைக்கு மேலே தான் இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய மக்கள் இந்த வழியாலையும் போயிட்டு இருக்கிறாங்க, அந்த ரோடாலையும் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் நாங்கள் அந்த உள்ளுக்கு போவோம். நிறைய மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்ட்டு. இந்த ரோடை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு அமைப்பு ஒன்று இருக்குதுங்க. இந்த ஏரியா வந்துட்டு ஃபுல்லாக மரங்கள் என்ன செஞ்சுருக்குது, ஃபுல்லாக மூடினாப்புல இருக்குது, நிறைய மரங்கள்.
ஓ ஃபுல்லாக மூடி இருக்கு.
ஆனால் எங்களுக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கே கடும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது நல்லா இருக்குது மச்சான். சரி, குகைக்குள்ளே அந்த போகிறாப்புல இருக்குதுண்ணே.
ம் ஓ ஃபுல்லாக கடும் கூலாகும் இருக்கு இந்த இடத்துல, கடும் கூலாகும் இருக்கு.
ஆ எப்படி இருக்குது உண்மையாக கடு சட்டப்படியாக இருக்குது.
ஆனால் இவ்விடத்து வேற கூட ஒரு கடும் சைலண்ட் இது ஒன்று வருது.
ஓ ஆனால் எங்களுக்கு கேமரா வியூவுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் வெளிச்சம் மாதிரி இருக்குது. ஆனால் கடும் என்ன ஒரு இருட்டுத்தன்மை தான் இந்த இடத்துல இருக்கேன்டா. ஃபுல்லாக விஞ்சு பாருங்க, ஃபுல்லாக ரோடை வளைச்சி மரங்கள் சூழ்ந்து இருக்கிறதால இஞ்சி பாருங்க, அப்படி ஃபுல்லாக மரங்கள் சூழ்ந்திருக்கிறதால இந்த இடம் வந்துட்டு கடும் இருட்டு மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு வந்துட்டு கிட்ட வந்துட்டோம். ஸோ இவங்க வந்துட்டு என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸால் நிறைய பேர் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் தூரம் நடக்கத்தான் வேணும். என்ன வார வழியில் அப்படி பார்த்தீங்கன்னா இவ்விடத்துல வந்து நண்பன் சொல்லியிருந்தார், நல்ல தண்ணியாக பாஞ்சு உளுந்து குளிக்கலாமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்ன குளிக்கிறதுக்கு ரெடியானே நீங்கள்?
ஓ, எப்படி தாளம் தெரியாது, நம்மளை கொண்டே தள்ளூரில் அனுப்பிப்பேன் நீங்கள்.
இனி நீங்கள் குளிக்கக்குள்ள நான் என்ன செய்கிறேன், தள்ளி விட்றதானே. இந்த வழியால் தான் எல்லாரும் போயிட்டு இருக்கிறாங்க.
කුමාරයා.
என்ன இருக்குது இந்த விகாரோட அமைப்பா இது? கேப்சர் பை ஸ்குவாடன் லீடர் தெரியலை என்னன்னு சொல்லி.
ஒரு யானை இதை பார்த்தீங்களா?
இங்கே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இந்த யானை என்ன இருக்கிற யானையை காட்டுறாங்க. இந்த யானோட ஸ்கல் தான் இருக்கிறது, எலும்பு கூடு. இந்த இந்த யானோட எலும்பு தான் என்ன இருக்கிறது.
நான் நினைக்கிறேன் இந்த பன்சலைக்குரிய யானை அடிக்கலாமே.
ஆஹா, இந்த பன்சலையில் வளர்க்கப்பட்ட யானை இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். பட் எங்களுக்கு சரியாக தெரியாது, யாருக்கிட்டையும் கேட்குறேன்னு தெரியாது எங்களுக்கு.
சிங்கள தமிழ்
ஐயா மே மே පන්සලද මේ මේ පන්සල අලියානේ මේ ඉස්සර මේ අවුරුදු ඉස්සර මේක මැරුණා.
ඔව් ඔව්
අර තින්.
ආ මේ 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 නේ எங்களுக்கு ஓரளவுக்கு தான் சிங்களம் தெரியும், எங்களால் தெரிஞ்ச அளவுக்கு கேட்டுக்கொள்ளும்.
ඔව්.
இந்த யானை தான் வந்துட்டு என்ன இருக்கிற யானை தான் இது பன்சலைக்குரிய யானை தான் என்று சொல்கிறாங்க. ஆனால் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே இந்த சிறிய பாலத்தில் தான் நடந்து போகணும். நிறைய பேர் வந்துட்டு தான் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கடும் குட்டி பாலம் தான் இருக்கிறது. ஓ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய பள்ள அமைப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தண்ணி ஓட்டர் அமைப்பு இருக்குது. நீங்கள் வரும்போது நாங்கள் சொல்லியிருந்தோம் இது ஒரு மிகப்பெரிய காடு அப்படின்னு சொல்லி. நாங்கள் ஓரளவுக்கு ஏறி வந்ததும் உங்களுக்கு பார்த்த வழங்கும் எந்த அளவுக்கு ஒரு காட்டு பிரதேசத்தில் வந்துட்டு இந்த விகாரம் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி. எல்லாரும் வந்து இப்படி ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து கடைசியாக எங்கே போய் சேர்றாங்கண்டா அண்ணா வழங்குது அவங்களோட புத்தர் விகாரை வந்துட்டு அங்கே ஆக உயரத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் எல்லோரும் போயிட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க நாங்களும் அப்படி போவோம். இடத்துல போய் அந்த புத்தர் சிலை வந்துட்டு எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துல வந்து ஒரு தியானத்தில் ஒருவர் இருக்கிறாப்புல ஒரு சிலை அமைப்பு ஒன்று இருக்கிறது.
இப்படியான ஒரு அமைப்பு இங்கே தான் நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய இடங்களுக்கு நாங்கள் போயிருக்கிறோம் என்ன மச்சான், ஆனால் ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது அப்படியான அமைப்பு.
ஆ
ஒவ்வொரு கட்டம் கட்டமாக ஒவ்வொரு பிளேஸ்கள் வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துலையும் ஒரு விஹாரம் ஒன்று இருக்குது.
ඓතිහාසික බුද්ධ ආරම්භ සේනාසන මහා උත්සව භූමියේ ඒ උපාධ්‍යයන් මාතානන්ත පවුල් සියලු දෙනාට ප්‍රාර්ථනා කරමින් ආරණ්‍ය සේනාසන
அப்படியே இடத்தவங்க அவங்களோட தீபம் கொளுத்திட்டு இருக்கிறாங்க.
දීර්ඝායුෂ ලැබේවා. සැනසීම සමග විවිධ කෙනෙක් කෙනෙක් පිළිබඳ සර්ව ප්‍රකාරයෙන් සාර්ථක වේවා. ඔබට සත්සාන්ත.
இதுக்குள்ளேயும் ஆட்கள் வராங்க. ஆ அடுத்த ரோடா நிறைய ரோடு இருக்குது இங்கே, அதாலேயும் வராங்க ஆட்கள்.
இது அடுத்த ரோடு.
நாங்கள் வந்துட்டு வந்த வழியை தாண்டி நிறைய ரோடுகள் இருக்குது போல் வாரத்துக்கு.
அது சில மலைகளில் ஏறி வர குறுக்கால அது லேசி ஏறி வாரது.
ம் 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 இப்போ நமக்கு தெரியாது ஏன் இந்த அளவுக்கு அந்த குறுகிய அமைப்பில் இதை வச்சிருக்கிறாங்கன்ட்டு தெரியாதே மச்சான். ஆ ஏண்டா கடும் குட்டி பாலம், ஒரு ஒரு ஆள் இல்லாட்டி ரெண்டு பேர் நடக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்குது. இந்த பாலம் மெயினாக போட்டுருக்கிறாங்க. இந்த கீழுக்கு இருக்கிற ரெண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட இந்த தண்ணிக்காகத்தான் இந்த பாலங்கள் போட்டிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ பார்த்த வகையில் மூணு இன மக்களும் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் நடக்கிற திருவிழா வந்துட்டு பௌத்த மக்களுடைய திருவிழா தான். ஆனால் அதை பார்க்குறதுக்காக நிறைய இந்து மக்கள், அதே மாதிரி நிறைய முஸ்லீம் மக்களும் வந்துட்டு இந்த இடத்த வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே நீங்கள் வந்தால் பார்த்து கொள்ளலாம். இங்கே ஸோ நிறைய பேர் இடத்துலேருந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட டைம் போக போக ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்காங்கண்ணே.
ஓ ஆட்கள் கூடிக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ணா இங்கே நீங்கள் அக்கரைப்பற்று சும்மா ஃபன் பண்ணி சுற்றி பார்க்க வந்திருக்கிறீங்க.
நாங்கள் அக்கறை
நாங்களும் அக்கரைப்பற்று தான். அப்படி நிறைய பேர் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ அதனால் எல்லோரும் நீங்களும் வந்து பார்த்துட்டு போகலாம். ஸோ அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு தாமரை தடாகம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறாங்க. என்ன தாமரையை தான் காணல.
ஆமாம், அது ஒல்லி தானே.
அங்கே ஒன்று ரெண்டு தாமரை இடத்துல இருக்குது. நீல அல்லின்னு நினைக்கிறேன் நான். ஸோ அப்படியே இடத்துல அதுக்குரிய ஒரு பெரிய ஒரு போர்டு அமைப்பு இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து சிங்களத்தில் தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு சிங்களம் வாசிக்க தெரியாது. ஸோ அப்போ அதை பற்றி எங்களால் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் இருக்குமே.
நான் நினைக்கிறேன் அது நம்மளுக்கு தெரியப்படான்னு போட்டு அவங்களுக்கு மட்டும் தான் தெரிய வர மாட்டேன்.
ம் ஆ
சிங்கள தான் அப்படிதான் சொல்லணும்.
ஆ
வேற என்ன தெரியாது.
தெரியாது என்ன இங்கிலீஷ் அலையாச்சலி வேண்டி இருந்த ஓரளவுக்கும் வாய்ச்சி வாய்ச்சி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும்.
ஆ
அவர் இந்த பாலத்தால் அப்படி ஏறி போகணும். கீழுக்கு ஃபுல்லாக பெரிய பள்ளம். அங்கே நாங்களும் ஏறி போய் பார்த்துட்டு போக மாட்டோம் வந்து நிற்கிறோம். நண்பன் கடன் டயர்ட் ஆகிட்டார் அண்ணே.
மலையில் ஏற விட்டே நம்மள நீங்கள்
அப்போ நீங்கள் எப்படி நண்பா நூறு இல்லையா வேர்ல்டு இல்லாமல் எப்படி போவீங்க?
அதுக்காக தான் அதுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி தான் ஏற வந்துருக்கு இப்போ.
வேறு வந்திருக்கிறீர்கள் என்ன?
ஓ
அதான் நான் பார்த்தேன், வாங்க போவோம் மலையில் ஏறுவோம் மலையில் ஏறுவோம்ன்றக்குள்ளேயே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
இது ஃபஸ்ட்டுக்கு இதில் சேம்பலுக்கு ஏறி பார்க்க தானே வேணும்.
அது சரி அது சரியா, வாங்க போட்டி போட்டு நாங்களும் போய் ஏறுவோம்.
ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் போயிட்டு, ஸோ அதனால் மேகங்களும் வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பில் வந்து அவங்களோட சரியான அந்த புத்தர் சிலைக்கு மேலே இருக்கிறா போல் இருக்குது. கிட்டத்தட்ட பெரிய அளவுல உயரத்தையும் நடந்து வந்துட்டோம். ஸோ இதுதான் கடைசி தொங்கல். நான் கிட்டத்தட்ட கட தூரத்துலேருந்து நடந்து வந்து முடிச்சிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் சாதாரணமாக நீங்கள் நடந்து வரணும்னா ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆச்சிலும் நீங்கள் நடந்து வரணும். அதுவும் இல்லாமல் இந்த மலை பாதையில் தான் நீங்கள் ஏறி வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரவட்டக்கல் மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று செஞ்சு வச்சுருக்கிறாங்க. சரி, இங்கே அப்படியே ரெண்டு சிங்கத்தை கொண்டு வந்து ரெடி பண்ணி வச்சா அப்படி இருக்குது இந்த நுழைவாயிலில்.
ரெண்டு சிங்கத்தை கொண்டாந்து வச்சு
ஸோ கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துட்டோம்.
இது இதால வந்திருக்கிறா.
வாகனமா வாகனம் ஒன்று ஒன்று தெரியுது.
ஓ
அது எதுக்குள்ளே வந்துக்கிட்டே வாகனம் என்னது போலீஸ் ஜீப் வந்திருக்குது, எதுக்குள்ளே வந்திருக்குன்னு சரியா.
வாங்க அப்படி பார்த்துக்கிறோம்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர்
நடக்கோட்டையில் நம்மள விளையிட்டா.
மலையில் நடந்து வந்து
நான் சின்ன அப்பை உங்ககிட்ட அதால போவோம்.
இதுங்களேன்னு சொல்லுவோம். மலையில் நடந்து வந்து ஏறி முடிஞ்சா இங்கே பாருங்க, இங்கே இவ்விடத்துல வாகனங்கள் கிடக்குது. அப்படி இங்கே வந்து பார்த்தா இங்கெல்லாம் பைக் வாகனங்கள் எல்லாம் இருக்குது. இது வந்துட்டு எங்களை சைடில் இருந்து வார வழி அமைப்பு தெரியும்.
இல்லை இல்லை அந்த ரோட் தானே, நான் சின்ன ரோட் தானே இது பார்த்தேன் தானே.
ஆ ஆ இல்லை இல்லை, நீங்கள் சொன்ன ரோட், நீங்கள் இந்த ரோட் நீங்கள் சொல்லலை.
நாம செல்லதை கேட்டு நடக்கிறேன்.
நீங்கள் இப்போ கண்ணரம் அதேண்டு இப்போ இதை நீங்கள் மூணு நாலு ரோட் சொல்லிட்டு இவர கதையை நம்பாதவங்க.
இல்லை இல்லை நான்
இவர் நான் சொன்ன ரோடு இதான், நான் சொன்ன ரோடு இதான் சொல்லி ஒரு நாலு தரம் சொல்லிட்டேன்.
அப்படி இல்லை இல்லை நாம சைக்கிளை வச்ச ரோட் தானே இது.
ஸோ அதிகளவான மக்கள் வந்து நிறைய பேர் இந்த இடங்களை வந்துட்டு குந்திட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன
ஆ கிட்டத்தட்ட டயர்ட் தானே அது.
சரி, என்னென்னா நடந்து வந்த டயர்ட் தானே அது. ஆனால் இந்த ஐயா பாருங்கள், அவர் வந்து காலையில் அது இதில் தான் நடந்து வந்திருக்கிறார். மேலுக்கும் போக முடியல மச்சான், ஏண்டா இவ்வளோ தூரம் நடந்து வந்தாச்சு.
ஓ மேலுக்கும் போவோம், மேலுக்கும் போனால் தானே கடைசியாக முடிவை முடிக்கத்தானே வேணும்.
ஓ ஆனால் எத்தனை அடி இருக்கும் மச்சான் இது உயரம்?
கிட்டத்தட்ட நூறு அடி இருக்குமாக்குமா?
ஆ நூறு இருக்காது, ஒரு எழுபது எண்பது அறுபது எழுபது அப்படி இருக்குமாக்குமே நினைக்கிறேன்.
நூறு அடி அவசரம். ஆ அப்படி இருக்குமா?
நீங்கள் சொல்ல அப்புறம் நூறு கூட இருக்கல. நாங்கள் மேலுக்கு போய் பார்த்ததுன்னா எங்களுக்கு அந்த சரியான அளவு வழங்கும் எத்தனை அடி உயரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இங்கே வந்துட்டு கீழுக்கு ஒரு அமைப்பு இருக்குது, அதுக்குள்ளேயும் வந்து நாங்கள் போய் பார்க்கலாம். உள்ளுக்கு வந்துட்டு அவங்களோட ஹிஸ்ட்ரி போட்டிருக்கிறாங்க இங்கே. ஸோ ஏதோ ஒரு இடத்துக்கு பதினேழாவது நம்பர். அப்போ எங்களுக்கு என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வந்து தான் இன்னைக்கு முதலாவது நம்பர். ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்கிற ஹிஸ்ட்ரி தான் இது. ஆனால் இது எங்களுக்கு வந்துட்டு இந்த ஹிஸ்ட்ரியை வாசித்து பார்த்துக்கொள்ள எல்லாமே இருக்குது.
படம் பார்த்து கதை சொல்லுவாங்க.
ஓ ஆனால் நமக்கு வாசித்து பார்க்கல மட்டும் நல்லா இருந்துக்கும் இந்த மச்சான்.
ஆ இது அவியலுக்கு மட்டும் தான் வச்சிருக்காங்க, ஒன்றும் செய்யலை.
ஆ
உண்மைதான்.
ஏண்டா எங்களுக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு சிங்கள எழுத்துக்களால் எழுதியிருக்கிறதால என்ன அவங்களோட ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லி கூட எங்களால் வாசித்து பார்த்து கொள்ள எல்லாமே தான் இருக்குது. பட் நல்லா இருந்துச்சு. அட்லீஸ்ட் குறைஞ்சது இங்கிலீஷாலையாச்சும் போட்டிருந்தால் எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வாய்ச்சி என்னென்னு எங்களுக்கு கொஞ்சம் விளங்கி கொள்ள இல்லாமல் இருந்திருக்கும்.
ஏன்னு தெரியலை, இந்த சிங்களத்தில் ஃபுல்லாக எழுதிக்கிறது வந்துக்கிட்டு ஏன்னு தெரியலை.
ஆனால் ஆ மற்ற மூணு மொழிகள்லையும் எழுதியிருந்தால் இந்த மூணு மொழி மக்களும் வந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் இருந்திருக்கும்.
என்ன ஓ மூணு மணி இப்போ நம்மட நிறைய மற்ற மற்ற மதத்துக்காரர்கள் இடத்துக்கு போனால் எழுதி வச்சிருப்பாங்க சில விஷயங்களை வந்துக்கிட்டு இன்னொரு மொழி லாங்குவேஜ் வந்திருக்கும் பப்ளிக் வர இடத்துல.
ம் ம் ஓ என்னென்ன சொல்ல ம் ஆனால் இந்த இது வந்துட்டு அவங்களோட பன்சல் அப்படின்றதால பெருமாட்டுக்கு மற்ற மற்ற மதத்துக்காரர்கள் வாரம் இல்லையே. ஸோ இல்லை இல்லை இந்த எப்படியான ஃபங்க்ஷன் எல்லாம் மட்டும்தானே மச்சான் நாங்கள் வாரோம், மற்றபடிக்கு நாங்கள் வாரமில்ல தானே.
இல்லையே தமிழ் மக்களும் மாறாங்க தானே. ஓ
இது வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் பாயிண்ட் இல்லையே. ஸோ அதால் கூட இருக்கலாம் அவங்களோட மதஸ்தலம் மட்டுமாக இருக்கிறதால அவங்களோட மொழியை மட்டும் யூஸ் பண்ணியிருக்கலாம். எங்களுக்கு சரியாக தெரியாது. ஆனால் மூணு மொழிகள்லையும் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஓ
இல்லை எல்லாராலையும் வந்துட்டு அதை வாய்ச்சி பார்க்கக்குள்ள இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ இப்போ கிட்டத்தட்ட வேறு எண்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம் இந்த விஹாரோட. ஸோ இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இதோட உண்மையான உயரத்தை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
வாட்டர்
அது பிரம்மாண்டமாக தானே இருக்கு என்ன மச்சான். இப்போ இங்கேருந்து பாருங்கள், அங்கேருந்து பார்க்கக்குள்ள எங்களுக்கு கடும் சிறுசாக இருந்தது. இருக்கு மச்சான். இது ஒரு எழுபது எண்பது அடி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்படி வெஞ்சால திரும்பி நம்மளோட ஊர் விளங்குது.
அப்படியே இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட எல்லா இடமும் எங்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் ஃபுல்லாக அதிக அளவு வந்துட்டு இந்த விகாரையை வளைச்சி காடு தான்.
நம்மளோட ஊர் எவ்வளோத்துக்குன்னு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் தெரியாது.
அப்போ அது அந்த கோணம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ சரி, அது வில்லுக்குளம் என்ன இருக்கிறது?
ஆ எது இதா?
அது வில்லுக்குளம் தானே என்ன இருக்கிறது? ஓ அப்போ இது என்ன குளம்
இதென்ன வெள்ளி கோலம்? இது வெள்ளி கோலம் இல்லை, இது வேற கோலம் உண்டு.
தெரியாது. ஆனால் உண்மையை சொல்ல போனால் என்னெண்டா, எங்களுக்கு வந்துட்டு இந்த ஹிஸ்ட்ரியை வந்துட்டு கேட்டுக்கொள்கிற அளவுக்கு எப்படி என்று சொல்லி கேட்டுக்கொள்கிற அளவுக்கு சிங்களமும் அந்த அளவுக்கு தெரியாது ஹிஸ்ட்ரியை பற்றி கேட்குறதுக்கு.
தெரியாது.
அதுபோல் அவங்க சொன்னாலும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு என்ன அந்த அளவுக்கு சிங்களம் தெரியாது, ஓரளவுக்கு தான் தெரியும்.
ஆனால் நிறைய தெரியாது. ஆனால் நிறைய தமிழ் மக்கள் வந்துருக்காங்க, அவங்களுக்கும் தெரியாது.
ஏன்னா நிறைய தமிழ் மக்கள் இந்து மக்கள் வந்துட்டு அதிக அளவாக வந்திருக்கிறாங்க. முஸ்லீம் மக்கள் கடும் குறைவு தான், ஒரு கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் இந்து மக்கள் வந்துட்டு ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துருக்காங்க.
நிறைய பேர் பார்க்குறதுக்கு இருக்கு.
ஏன்டா உண்மையாக சொல்ல போனால் அவங்களுக்கு வந்துட்டு இதை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்கும். ஏன்டா அவங்க வந்துட்டு முன்னாடி வந்து பார்க்குற செட்டப் இல்லையே. இப்போ தானே ஓரளவுக்கு எங்களுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் எல்லா இடத்தையும் போய் பார்க்கக்கூடிய அமைப்புகள் கிடைச்சிருக்குது அனைவருக்கும்.
கிடைக்குது.
ஸோ அதனால் அவங்களும் வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்க்காங்க. கிட்டத்தட்ட நாங்கள் கிருற பக்கமெல்லாம் நிறைய இந்து மக்கள் வந்துட்டு இந்த கோயிலை இந்த அவங்களோட பனசிலே வந்துட்டு பார்க்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அது ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னாண்டா ஏன்டா நாங்களும் நிறைய இடத்த போன இடங்களில் வந்து ஒரு பௌத்த விகாரைக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்டா முஸ்லீம் மக்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சந்தோஷமாக தானே இருக்காது.
ஆனால் இந்து மக்கள் வந்துட்டு பெரிய அளவில் இருக்க மாட்டாங்க.
கா இருக்கிறதில்ல, காண்றதில்ல.
ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல வந்ததில் அதிகளவான கிட்டத்தட்ட நிறைய பேர் அதிகளவானவர் வந்திருக்கிறாங்க.
நிறைய பேர் வந்துருக்காங்க.
ஸோ அதை பார்க்கக்குள்ள எங்களுக்கு இன்னொரு ஃபீலிங் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சுதந்திரம் வந்துட்டு ஓரளவுக்கு கிடைச்ச மாதிரி.
ஒரு சுதந்திரம் ஒன்று கிடைச்சிருக்கு.
அவங்களுக்கு தெரியும் தானே இருக்கிற முன்னாடி இருந்த பிரச்சனைகளில் பெருசாக அவங்க இந்த இடங்களுக்கு வாரத்துக்கு வந்துட்டு அச்சப்படுவாங்க, பயம் வந்துட்டு இருக்கும்.
அச்சப்படுவாங்க.
படிப்பை வந்துட்டு உண்மையாகவே நல்லா வந்து பேசிட்டு நான் நிறைய பேர் நிற்கிற அவ்வளோ பேரும் அவங்க தான் நின்றுட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்க்க சந்தோஷமாக இருக்கு. நம்ம ஜான் அண்ணா, ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கிறீங்க?
ஓ,
ம்.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்களா? ஆ, எந்த இடம் நீங்கள்?
மல்வது.
மல்வத்து. இந்த இது இதுக்கு புத்தங்கலைக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க?
இல்ல இல்ல.
நிறைய தரம் வந்திருக்கிறீங்க.
ஆ.
ஆ, இல்லை நிறைய இந்து மக்கள் வந்துட்டு வந்திருக்கிறாங்க, நாங்கள் பார்த்துருந்தோம்.
ம்.
பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரும் வரலாம் தானே, ஒரு பிரச்சனை
இது எல்லாரும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இது ரெண்டா இப்ப நம்முடைய நாடு என்ன எல்லாருக்கும் பொதுவான நாடு தானே.
அதான் இல்லை, நான் முன்னாடி அப்படி இல்லை, இப்போ நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
ம். ஆ.
எங்களுக்கும் பார்க்குறது சந்தோஷம். நாங்களும் வந்துட்டு முஸ்லீம் தானே, அப்போ நாங்களும் அப்படி பொதுவானது பொதுவானது.
இஸ்லாம் தானே. அது ஜாதி மதம் இல்லை இங்கே. எல்லாம் பொதுவான இடம் தானே. ஸ்ரீலங்கன்ற பொதுவான தானே. நம்ம மனுஷன் தானே ஜாதி மதத்தை பிரிச்சு. அது வேற ஒருவரும் பிரிக்கலையே.
ஆ, அது சரி அது சரி அது சரி.
இங்கே வந்துட்டு தமிழ் ஊர்கள் பக்கத்தில் என்னென்ன ஊர்கள் இருக்கு?
இங்கே மல்வத்து, வளத்தாப்பட்டி ரெண்டும் தான் தமிழ் கிட்டத்தட்ட.
ம்
ஆ.
இப்போ அந்த ரெண்டு ஊர்லேயும் இந்த ஆட்கள் வந்துருக்காங்க இல்லை?
ஊரில் இருக்கிறது மல்ல.
ஃபுல்லாக கல்முனை, அக்கரைப்பத்து விசேஷம் தானே.
ம் ஓ, அதனால் எல்லாரும் வந்திருக்கிறாங்கண்ணே.
அதுக்காக
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அண்ணாவோட பேசிகிட்டு இருந்தோம். இனி அவர் மாதிரி ஏற்கனவே வந்த ஆக்கள் தான், ஆனால் நியர் the point இவங்க பக்கத்தில் இருக்கிற ஆக்கள் தான்.
ஆ இப்போ.
ஸோ நல்லாவே சொல்லியிருந்தார், தெளிவாக வந்துட்டு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். ஸோ அப்படியே எங்களோட வீடியோ வந்துட்டு முடிச்சு கொள்கிற நேரம் ஆகிட்டு.
முடிச்சுக்கொள்வோம்.
ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்லேருந்து வீடியோக்குள்ளே இருந்திருக்கலாம். ஸோ கட்டாயம் பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.
Lanka Boys subscribe பண்ணுங்க.